இந்த சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கண்ணீர் வடிக்கிறதுக்கும் கஷ்டப்படுறதுக்கும் இவர்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் தன்னால் இறங்கியும் போக முடியல, தன்னை இறக்கி நடத்துபவர்களிடம் அந்த மரியாதை இல்லாமல் வாழவும் தெரியல அப்படின்ற ஒரு நிர்கதியான நிலையிலே தவித்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு முழு பாவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர், ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனுக்கே பகை கிரகம் என்று சொல்லக்கூடியவர் சனி பகவானாக வந்துடுறார். அவரே ஆறு ஏழுக்குடைய ஆதிபத்தியமாக வர்றார். பாருங்க எப்படி பாருங்க, எதிரியாகவும் கடனையும் நோயையும் கொடுக்கக்கூடிய ஆதிபத்தியம் சனீஸ்வரனுக்கு உண்டு. அதுவே குடும்பம், மனைவி, மன வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய களத்திர காரகனாகவும் அந்த சனி பகவான் இவர்களுக்கு வந்து விடுகிறார். அந்த சனி பகவானுடைய தாக்கங்கள் இவர்கள் வாழ்க்கையில தசாபலனா நடக்கும்போது, இப்போ சிம்மராசியில் ஒருத்தர் பிறந்திருக்கிறாங்கன்னு சொன்னால் மகம், பூரம், உத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. அந்த அடிப்படையில் தசாபலன்கள் நடக்கும். அதில் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாருங்கள், சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய், ராகு, குரு, சனி, அப்படி சனி திசையெல்லாம் கடைசியில் வரும். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி அந்த திசையெல்லாம் ரொம்ப காலங்கள் கடந்து அது வயதை பொறுத்து தான், முதுமையை பொறுத்து தான் அந்த தசாபலன்களை நம்ம சொல்கிறோம்.